அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களோட கிராமத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான வங்கி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கின்னு ஒன்று இருக்குங்க. நிறைய பேர் போயிருப்பீங்க. அங்கே என்ன இருக்காது அப்படின்னா நீங்கள் அதில் உறுப்பினராக இருக்க மாட்டீங்க. அந்த உறுப்பினராக இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அப்போ அந்த வங்கியில் உறுப்பினராக இருக்கிறப்ப உங்களுக்கு நிறைய விதமான கடன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. முதல்ல உங்கள் குடும்பத்தோட உறுப்பினர் எல்லாருமே அதில் உறுப்பினராக இருக்கலாம். அப்படி அந்த கூட்டுறவு வங்கியில் நம்ம உறுப்பினராக இருக்கிறப்ப பயிர்க்கடன்லேருந்து நகைக்கடன்லேருந்து 17-18 வகையான கடன்கள் இருக்குங்க. இது எல்லாமே நமக்கு கிடைக்க பெரிய வாய்ப்பு இருக்குங்க. இது இல்லாத உங்களுக்கு பயிர்களுக்கு வேணுங்கிற எல்லா விதமான இடுபொருள்கள், முக்கியமாக கெமிக்கலில் இருக்கக்கூடிய எல்லாமே அவங்க கொடுப்பாங்க. அது இல்லாத ராக் பாஸ்பேட் அப்படின்னு சொல்லக்கூடிய மணிச்சத்து உள்ள பொருள் அவங்கள்ட்ட இருக்கும். பயோ கோல்டு அப்படின்னு சொல்லி ஹியூமிக் பவுடர் வச்சுருப்பாங்க. மண்புழு உர தொகுப்பு வச்சுருப்பாங்க. பயோ பொட்டாஷ் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் உயிர் உரங்கள் வச்சுருக்காங்க. அந்த உயிர் உரங்கள் வந்து எல்லா கிராமத்துக்கும் கிடைக்கிற மாதிரி போதுமான அளவில் ஸ்டாக் வச்சுருக்காங்க. அதை நேரில் போய் கேட்டு வாங்கி பயன்பெறலாங்க. இது இல்லாத தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் இயந்திரங்கள் இருக்குங்க. டிராக்டரோடு சேர்ந்த உழுவை கருவிகள், 9 கொத்து கலப்பை, 5 கொத்து கலப்பை, ரோட்டவேட்டர், கரைகள் போடும் இயந்திரம், ட்ரெய்லர், டிராக்டர் ட்ரெய்லரு, சின்ன லாரி, இது எல்லாமே வாடகைக்கு கொடுக்குறாங்க. வாடகை செயலியில் அவங்கள புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்கள நம்ம நேரில் போய் பார்த்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒன்று, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை பொறியியல் துறையில் இந்த சலுகைகளை பெறலாம். அப்படி இல்லைன்னா இந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் இருந்து இந்த சலுகைகளெல்லாம் மானிய விலையில் பெற்று பயன்பெறலாம். இதில் ரொம்ப முக்கியமானது, நீங்கள் உறுப்பினராக மாறணும் அப்படிங்கிறதுக்கான செய்தி இது. உறுப்பினராக மாறும்போது பல்வேறு வகையான கடன்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடன் உதவிகளை அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. இது நம்ம விவசாயத்திற்கு மட்டும் இல்லாமல் விவசாயம் சார்ந்த உப தொழில்கள் நம்ம எதுவும் தொடங்குறோம்னாலும் அதுக்கு மிகப்பெரிய உதவிகரமாக இருக்குங்க. இந்த செயல்பாடுகளில் உங்களுக்கு ஏதாவது குறைபாடுகள் இருந்ததுன்னா, வங்கிகள் மூலமாக எதுவும் குறைபாடுகள் இருந்ததுன்னா சொல்லுங்கள், அதை நம்ம சரி பண்ணிக்கலாம். அவங்கள்ட்ட சொல்லி நம்ம சரி பண்ணிக்கலாம். ஆனால் அதை கண்டிப்பாக நம்ம செய்யணும். இந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளை பொறுத்தளவில் தூரத்தில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதில் உறுப்பினராக சேர்றதில் சங்கடப்பட வேண்டாம். அனிமல் ஹஸ்பண்ட்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய கால்நடைத்துறை அவங்க பராமரிப்புக்கு அப்படிங்கிற பெயரில் ஒரு நபருக்கு 18,000 ரூபாய் பணம் தர்றாங்க. ஆனால் அந்த பணத்தை உபயோகப்படுத்தி ஒன்று மாடுகளுக்கு தேவையான, ஏற்கனவே நம்ம மாடு வச்சுருந்தோம்னா மாடுகளுக்கு தேவையான புல் தொகுப்பு வளர்க்குறது, சூபா புல், வேலி மசால், குதிரை மசால் போன்ற புரோட்டீன் வகை தாவரங்களை வளர்க்குறது, இதுக்கெல்லாம் அதை பயன்படுத்தணும்னு அவங்க கொடுக்குறாங்க. நம்மளை பொறுத்தளவில் அது ஏற்கனவே இருந்தால் பரவாயில்லைங்க, இல்லைன்னா மாடுகள் வாங்கிறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்மளுடைய குடும்பத்தோட உறுப்பினர்கள் அனைவரும் அதில் மெம்பராக இருக்கிறப்ப ஒவ்வொருத்தர் பேர்லேயும் 18,000ங்கிறப்ப ஒரு மாட்டுக்கு 2 மாடு சேர்ந்து வாங்கி பயன்பெறத்துக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிக்கு போங்க, உறுப்பினராகணும்னு சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுக்கு அது உங்களோட பொருளாதாரத்தை முன்னேற்றுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக அமையும். மீண்டும் சந்திப்போம்.